அனைவருக்கும் அன்பு வணக்கம். எல்லாரும் பிரபஞ்சத்துக்கிட்ட இப்படி கேளுங்க, இந்த மாதிரி கேட்கணும், என்னெல்லாம் கேட்கணுன்றதை நோட் பண்ணி வச்சுட்டு, இப்படி வேணும், இந்த டிசைனில் வேணும், இந்த மாதிரியான கலரில் வேணும், இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு ரூல் போட்டு நம்ம வந்து கேட்டுட்ருக்கோம். ஆக்சுவலாக உண்மையிலே என்னென்னா, பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம கேட்கவே வேண்டாம். நம்ம கேட்குறத விட, அதாவது போய் உக்காந்துட்டு நான் கேட்க போகிறேன், இதெல்லாம் நான் பண்ண போகிறேன் அப்படின்னு ஒரு பிளானிங்காக பண்ணிகிட்ருக்கோம்ல, அந்த பிளான் பண்ணி பண்ணுற எதுவுமே வேண்டாம். சொல்கிறாங்களே பிளான் பண்ணி பண்ணணும் அப்படின்னு படத்தில், அந்த மாதிரிலாம் வேணவே வேணாம். அதாவது கேட்குறத விட நம்ம உணர்ந்தாவே அது தானாக கிடைக்குங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், நான் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அது உங்களுக்கு செட் ஆச்சுன்னா நீங்கள் அதே மாதிரி பண்ணி பாருங்கள். விஷயம் எனக்கு வேணும் அப்படின்னா அது எப்படி பிரபஞ்சத்துக்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது? ஆக்சுவலாக பிரபஞ்சத்துக்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு கூட நான் அந்த முயற்சி எடுத்ததில்லை. எனக்கு என்ன வேணுமோ அதில் நான் இருந்தால் எப்படி இருக்கும்னு ஒரு சின்ன விசுவலைசேஷன் பண்ணி பார்ப்பேன். ஸோ மேபி கற்பனையாக இருக்கலாம், பட் நம்ம சொல்கிறோம் ப்ரெசண்ட்டில் வாழுங்க, நிஜத்தில் வாழுங்க, இப்போ ப்ரெசண்ட்டில் தான் வாழணும், இப்போ என்ன நடந்துட்டுருக்கோ அதில் தான் வாழணும்னு நம்ம சொல்கிறோம்ல, கரெக்டு தான். ஸோ அட் ப்ரெசண்ட்டில் இப்போ எனக்கு என்ன தேவையோ அதில் இருக்க மாதிரி நான் நினச்சி பார்ப்பேன். ஸோ அது 100% அப்படியே இம்மி அளவு மாறாமல் நடந்திருக்குங்க. நான் என் கூட ட்ராவல் பண்ணுறவங்க, அதாவது எங்களோட யோகா சென்டருக்கு வர்றவங்க, யோகாவுக்கு வர பசங்க எல்லாருக்குமே, அது தவிர்த்து என் கூட இருக்கிறவங்களுக்கும் தெரியும் நாங்கள் அந்த சென்டர் எப்படி உருவாக்கணும் அப்படின்னு. ஏன்னா நிறைய இடத்துல தேடும்போது கிடைக்கல. சென்டருக்கான பிளேஸ் நான் தேடிட்டு இருந்த போது எனக்கு கிடைக்கவே இல்லை. லாஸ்ட் டே எனக்கு வந்து அவ்வளோதான், இன்னைக்கு ஒரு நாள் தேடுவோம், இதுக்கப்புறம் இல்லைன்னா இந்த இடத்தையே ஷிஃப்ட் பண்ணிட்டு வேற இடம் மாற்றிடலாம் அப்படின்னு தான் தேடிட்டு இருந்தோம். பட் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, எனக்கு சென்டர் கிடைக்கணும், எனக்கு வேணும் அப்படின்லாம் நான் கேட்கவே இல்லை Universe கிட்ட. நான் என்ன பண்ணேன்னா, என்னோட சென்டரில் எனக்கு கிடைச்ச உடனே நான் என்ன படம்லாம் வைக்கணும், என்ன மாதிரி எல்லாம் எங்கெங்கே என்னென்ன திங்ஸ் வைக்கணும், இப்படி இருக்கணும், அந்த சென்டர் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னு ஒரு சின்ன ஒரு ஆசை இருந்தது எனக்கு. அது போலவே அடிக்கடி நினச்சி பார்த்துப்பேன், நம்ம சென்டர் இப்படி இருந்தால் இது மாதிரிலாம் பண்ணணும், இதெல்லாம் அழகாக இருக்கும்ல, இங்கெல்லாம் வைக்கணும். அப்படி என்ன பண்ண அப்படின்னு ஒரு சிம்பிளாக ஷார்ட்டாக சொல்கிறேன். கொஞ்சம் வாய்ஸ் எனக்கு மேபி கொஞ்சம் கோல்டாக இருக்குது, அதனால தான் கொஞ்சம் 3 டேஸாக என்னால் வீடியோ போடவே முடியல. ஸோ வாய்ஸ் என்ன இப்படி இருக்குது அப்படின்னு நினச்சிக்காதீங்க. இப்போ ஓகே, பெட்டர், இது வந்து நல்லாவே இருக்கேன். நம்மக்கிட்டே இருக்குல்ல அக்குபஞ்சர், மலர் மருத்துவம், ப்ரீதிங் டெக்னிக்ஸ், யோகா எல்லாமே வச்சு நம்மளே சரி பண்ணிக்கிட்டோம். அதனால் ஒரு 1 டே 2 டேஸ்லேயே நல்லா ரெக்கவரி ஆகிட்டேன். ஸோ அதனால தான் வாய்ஸ் இப்படி இருக்குது, கொஞ்சம் பொறுத்துக்கோங்க, வேறு வழி இல்லை.
ஸோ என்ன பண்ணேன் அப்படின்னா, என்னோடய சென்டர் வந்து எனக்கு வந்து சென்டர் மாதிரி இருக்கக்கூடாது. அதாவது ஒரு என்ன சொல்கிறது, பிஸ்னஸ் பண்ணுறோம்ல, ஷாப்பு அந்த மாதிரிலாம் வச்சுட்டு கடை மாதிரி வச்சுக்கணும், இல்லை வந்து ஒரு பிஸ்னஸ் ஆஃபீஸாக வச்சுக்கணும், அப்படிலாம் இல்லாமல் எனக்கு ஒரு வீடு மாதிரி இருந்தால் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். சென்டரே வந்து யோகா சென்டர் ஒரு வீடு மாதிரி இருக்கணும். வீடு மீன்ஸ் அதாவது பழங்காலத்துலலாம் இருக்கும்ல, ஃப்ரண்ட் சைட்லேயும் வாசல் இருக்கும், பேக் சைட்லேயும் வாசல் இருக்கும். இப்போ எங்கடா அந்த மாதிரி கிடைக்கும் அப்படின்னு எல்லாருமே கேட்கலாம். அப்படி எங்கேயுமே இல்லை. ஆனால் ஒரு சில உண்மையிலேயே நமக்கு தேவைன்னும் போது நம்ம கண்ணில் அந்த மாதிரி படும் அப்படிங்கிறது தான் அந்த விஷுவலைசேஷனுக்கான பவர். ஸோ நான் என்ன நினச்சேன்னா, எனக்கு இந்த மாதிரி வேணும், அதே போல் ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் வந்து கதவு இருக்கணும், ஏன்னா காற்று உள்ளே வந்து வெளியில் போகணும், நல்ல வெளிச்சம் உள்ளே வரணும், ஜன்னல் வேணும். அதுக்கப்புறம் இந்த இடத்துல என்னோடய சென்டர் இப்படி இருந்தால் இங்கே நான் புத்தர் ஃபோட்டோ வைக்கணும், இந்த இடத்துல அந்த மாதிரியான பாபா ஃபோட்டோ வைக்கணும், இதெல்லாம் நான் நிறைய யோசிச்சுட்டு இருந்தேன். ஸோ அது எப்படி யோசிச்சனோ அந்த மாதிரியே என் சென்டர் இருக்கணும், அது மட்டும் தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு சென்டர் வேணும், எனக்கு வேணும், இந்த டைம்குள்ளே வேணும், அதுக்கு ஒரு ஃபிக்ஸ் பண்ணலை, நான் அந்த டைமை ஃபிக்ஸ் பண்ணலை. அப்புறம் வந்து இப்படி தான் பண்ணணுன்ற ரூலை ஃபிக்ஸ் பண்ணலை. ஆனால் தெளிவாக இருந்தேன். எதில் தெளிவாக இருந்தேன்னா, எனக்கு இந்த மாதிரி தான் என் சென்டரில் நான் ஒர்க் பண்ண போகிறேன், இங்கே சேர் போட போகிறேன், இதில் இப்படி தான் வைக்க போகிறேன்றதுல உறுதியாக இருந்தேன். நீங்கள் நம்ப மாட்டீங்க, அந்த லாஸ்ட் டே அவ்வளோதான், இதுக்கப்புறம் கிடைக்கலையோ அப்படின்னு சொல்லி சரி ஓகே நம்ம எங்கே கிடைக்குதோ அங்கே போகலாம். போகும்போது சடனாக ஜஸ்ட்டு அப்படி திரும்பி பார்க்கும்போது கார்னரில் ஒரு வீடு இருந்ததுங்க. ரொம்ப ரொம்ப என்னமோ பார்த்தோன்னே அங்கே போய் கேட்கலாம். ஈவன் அங்கே டூலெட் கூட கிடையாது. எதனால் தோணுச்சின்னு தெரியாது. அதுதான் நம்ம சொல்கிற உள்ளுணர்வு. அது தோணுச்சா, அது தோணும் போது நாங்கள் போய் உள்ளே போய் கேட்டால், நான் அவங்க வந்து ஆக்சுவலி ஒரு கடை தான் ஃபஸ்ட்டு காட்டினாங்க. எனக்கு ஒரு கடை மாதிரி தான் ஷட்டர் போட்டு அந்த மாதிரி காமிச்சாங்க. அதுக்கப்புறம் இல்லைங்க எனக்கு கொஞ்சம் வீடு மாதிரி தானே இது பார்க்க நல்லா இருந்தது, இப்போ இந்த சைடு இது கடை மாதிரி காட்டுறீங்க அப்படின்னா நீங்கள் உள் சைடாக வாங்க சொல்லி வேறு கேட் வழியாக போனால் நான் எப்படி கேட்டேனோ அதே போல் இருந்தோம். நீங்கள் என்னோட கூகுளில் போயிட்டு எங்கள் Viruksham yoga போட்டிங்கன்னா உங்களுக்கு எங்களோட சென்டர் எப்படி இருக்கும்னு தெரியும். ஸோ அப்படி கிடச்சிதுங்க அந்த சென்டரை. ஆரம்பிக்கும் போது உண்மையில நான் இப்படி தான் தேடினேன். ஸோ என்ன எப்படி அது அப்படியே நான் கேட்ட மாதிரியே கிடச்சிதுன்னா, நான் இதை கேட்கல, உணர்ந்தேன், ஃபீல் பண்ணேன். அது அந்த சென்டரில் இருக்க மாதிரி வாழ்ந்தோம் நமக்கு எப்படி இருக்கும்னு அடிக்கடி நினச்சி பார்த்து சந்தோஷமாக இருக்கும். எனக்கு இப்படி இருக்கணும், இங்கே ஸ்டூடெண்ட்ஸ் இங்கே இருக்கணும், இங்கே பிக்சர்ஸ் இருக்கணும், இங்கே இந்த ஃபோட்டோ நம்ம பார்த்துட்டே இருக்கணும், புத்தர் அப்படிலாம் நிறைய நான் ஃபீல் பண்ணி என்னன்னோ அதே தான் எனக்கு கிடச்சிது. ஸோ இப்படி ஒவ்வொரு விஷயமும் நான் கற்றுக்கிட்டது என்ன அப்படின்னா, பிரபஞ்சமே எனக்கு இதை கொடு, பிரபஞ்சமே எனக்கு அதை கொடு, எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்குறத விட அதில் வாழ்ந்துடணும். நம்ம அந்த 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 என்ன நினைக்கிறோமோ அதில் நம்ம வாழ்ந்துடணும். அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் இயற்கை நினைக்கும் போது. ஸோ அதுபோல் அந்த அந்த நான் அடிக்கடி எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து ட்ராவல் பண்ணணும், நிறைய இருக்குது நேச்சர் பிளேசஸ் பார்க்கணும். ரொம்ப அதில் கிடைக்கிற சந்தோஷம், அமைதியாக போய் எங்கேயாவது ஒரு கிராமத்து சைடில் நிம்மதியாக அப்படியே ரிலாக்ஸாக நல்ல நல்ல மனிதர்களோட பார்த்துட்டு அந்த இயற்கை பேரழிவில் ரசிக்கணும், அதெல்லாம் எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். ஸோ நான் என்ன பண்ணுவேன்னா, எனக்கு இதை போய் பார்க்கணும், எனக்கு அதை நடத்தி கொடுங்கன்னு கேட்க மாட்டேன். அதை பார்த்தா அந்த பிளேஸில் இப்போ நான் இப்போ இருந்தேன் அப்படின்னா, நிறைய பிக்சர்ஸ் பார்ப்போம்ல, பிக்சர்ஸு, நேச்சர் வீடியோஸ்லாம். அப்போ அதெல்லாம் பார்க்கும்போது இந்த பிளேஸில் அப்படியே நான் இருக்கிறேன், இப்போ நான் போயிட்டுருக்கேன், ஆஹா அந்த சில்லு காற்று, அந்த மலை, அந்த நட்சத்திரம், இரவு நிலா, இதெல்லாம் அப்படியே சிலு சிலுன்னு இருக்கிற காற்று, அங்கே இருக்கிற மக்கள், அந்த சுயநலம் இல்லாத மக்கள் நமக்கு வேணும்ல, அதனால நான் அதை மட்டும் தான் யோசிப்பேன். ஸோ அதெல்லாம் அப்படியே கற்பனையில் வரும். இப்போ நான் சொல்லிட்டு இருக்கும்போது கூட என் mind இல் ஓடிட்டே இருக்குது. ஸோ அப்படியே கற்பனையில் வந்துட்டே இருக்கும். எனக்கு அப்படியே அதை அப்படியே ஃபீல் பண்ண முடியும். அந்த சில்லு காற்றுனா அந்த காற்று நம்ம மேலே பட்டா எப்படி இருக்கும்ல, எவ்வளோ சந்தோஷமான இது எதனாலன்னு தெரியாது. இயற்கையை நினைக்கும் போது மட்டும் எனக்கு அதிகமாக அந்த உணர்வுகள் வந்து ரியலிஸ்டிக்காக இருக்கும். ஸோ இப்போது மற்ற விஷயம் கேட்குறோன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லாரும் சொல்கிற மாதிரி மற்ற விஷயம் கேட்கணுன்னா ஐயோ இது வேணுமே அது வேணுமேனு ஒரு தேவைக்காக கேட்குறதுன்றதே நான் ரொம்ப ஆரம்ப காலகட்டத்தில் இருந்தது. டோட்டலாக இப்போ போயிடுச்சு. என்ன வேணுமோ அதில் வாழ்ந்துடுறது. ஸோ சந்தோஷமாக இதெல்லாம் போகணும். எனக்கு நிறைய ட்ராவல் பண்ண ஆசை. ஸோ எந்தெந்த ஊர்லாம் பார்த்து வச்சுட்டு, ஸோ இந்த ஊருக்கு போகணும், இந்த இடத்துக்கு போக போகிறோம், இங்கே போயிட்டுருக்கேன், இந்த இடத்துல நான் இருக்கேன், எனக்கு தேவையானதை ரசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு அந்த உணர்வு பூர்வமான அந்த ஒரு செகண்ட் வாழ்ந்துடுறதுன்னு சொல்லலாம் பார்த்தீங்களா. இவ்வளோதான் விஷயம். இதை நீங்கள் வாழ்ந்துருங்க. நீங்கள் தனியாக போய் பிரபஞ்சத்துக்கு கேட்டுக்கிட்டு நான் உட்காரணும், நான் இப்போ இதுக்குன்னு டைம் எடுத்து பண்ணணும், அப்புறம் கிளாஸ் போகணும், இதெல்லாம் இல்லை. இதுதான் lawofattraction. இதுக்கு எதுக்குங்க கிளாஸு? ஐ மீன் கிளாஸ் எடுக்கிறவங்களெல்லாம் நான் தப்பாக சொல்லலை, அவங்க என்ன மெத்தடில் சொல்கிறாங்க எனக்கு தெரியல. நிறைய பேர் போக முடியலன்னு வருத்தப்பட்டவங்களுக்காக நான் இதை சொல்கிறேன். இந்த செகண்ட் இப்போ நிஜமாக இந்த பிளானிங் இல்லாமல் நான் இந்த வீடியோ கொடுத்துட்ருக்கேன். தெரியல, நான் இப்போ நேச்சர் வீடியோஸ் ஒன்று பார்த்துட்டே இருந்தேன், அப்படியே தோணுச்சு, இது அப்படியே நான் உங்ககிட்ட வந்து பேசிட்டேன். ஸோ இவ்வளோதான். இது நம்ம எல்லாருக்கும் சொல்லிடலாமே, இவ்வளோதான விஷயம், இது மற்றவங்களும் பண்ணிப்பாங்கல்ல. ஸோ நீங்கள் எப்போல்லாம் சந்தோஷமாக இருக்கீங்களோ, எப்போல்லாம் ஆசையாக இருக்கும், உங்களை நீங்கள் சந்தோஷப்படுத்திக்கணும்னா கூட நீங்கள் இந்த நேச்சர்ஸ் வந்து லவ் பண்ண ஆரம்பிங்க, நேச்சரான வீடியோஸ் பாருங்கள். அப்போ உண்மையிலேயே ஆட்டோமேட்டிக்காக mind பாசிட்டிவ் ஆகிடும். ஏன்னா நிறைய பேர் எங்கிட்ட கேட்டாங்க, நாங்கள் சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சா கூட எங்களோட துக்கங்கள், சோகங்கள், அழுகைகள் தான் ஞாபகம் வருது. நிஜமாக எல்லாருக்குமே இது இருக்கும். அதுக்காக 24 ஹவர்ஸில் நிஜமாக நம்ம இதில் இருக்க மாட்டோம்ல, அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒரு நேரம் கூட நம்ம சந்தோஷமாக இல்லாமல் இருந்திருக்க மாட்டோம். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் உங்களுக்கு பிடிச்சதை செய்யும்போது இந்த நேச்சரோட அடிக்கடி connect ஆகுங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, எப்படி அதில் வாழ்ந்தீங்களோ, அப்படியே அந்த செகண்ட் இமேஜினேஷன் சொல்கிறாங்க, அது இமேஜினேஷன்னான்னு எனக்கு தெரியல, அப்படியே வாழற மாதிரியே இருக்கும், சந்தோஷமா இருக்கும். அது எப்போ வரும்னா பிடிச்ச விஷயத்தை யோசிக்கும் போதும், பிடிச்சதை அந்த அளவுக்கு நம்ம கேட்குற விஷயத்து மேலே ஆசை இருக்கணும். என்ன சொல்றது, அப்படியே ஒரு அந்த விஷயத்தை லவ் பண்ணி நம்ம கேட்கணும். நம்ம தலைவர் சொல்ற மாதிரி ஹார்ட்லேருந்து அப்படியே லவ்வோட செய்யணும்னுவாங்கல்ல, அது போல் லவ்வோட நம்ம கேட்கும்போது நம்ம கேட்குறது எல்லாமே கேட்கறது இல்லை, ஏன்னா நம்ம அதை வாழுறோம்ல, அது அப்படியே நமக்கு லைவாக கிடைக்கும். ஒரு சின்ன இம்மி அளவு கூட அதில் மாற்றம் இல்லாமல் நீங்கள் என்ன ஆசைப்பட்டீங்களோ அப்படியே அது நடக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி இதை ட்ரை பண்ணவங்களுக்கு யாருக்காவது இது ரிசல்ட் சூப்பராக நான் சொன்ன மாதிரியே கிடச்சதுன்னா நீங்களும் அதே மாதிரி எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். பண்ணாதவங்க இனிமேல் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதெல்லாமே வந்து Universe ஓட பிளஸிங்ஸால் தான் கிடைக்கும். Universe ஐ யாரும் நினைக்காம நம்மளுக்குள்ளே இது இருக்குது, நானும் நீயும் ஒன்று தான், எனக்கு இதெல்லாம் நம்மளாம் ஜாலியாக இருக்கும் அப்படின்னு நினச்சி பாருங்கள். நீங்களும் அதே சந்தோஷத்தை அடைவீங்க. அதுக்காக நானும் அந்த Universe கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக இதை போல் ஹாப்பியாக செலிப்ரேட்டடான லைஃப்பை வாழணும்னு நானும் உங்களுக்காக ப்ரேயர் பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி.